வங்கதேசத்தில் இந்துக்களுக்காக அழுகும் பாஜக தலைவர்கள் ஈழத்தில் தமிழர்களுக்காக குரல் கொடுக்கவில்லையே ஏன் என தமிழர்கள் கேட்டால், ஈழத்தமிழர் பிரச்சனையை Hindu பிரச்சனையாக ஏன் ஈழத்தமிழர்கள் அணுகவில்லை, அப்படி அணுகியிருந்தால் உதவி செய்வோம் என சங்கிகள் ஒப்பாரி வைக்கிறார்கள். ஆனால் உண்மை என்னவென்றால், வங்கத்தில் பாதிக்கப்படுபவர்கள் பெரும்பான்மை Hindu வங்காள பார்ப்பனர்கள். இவர்கள் வேதம் ஓதும் ஆரிய பார்ப்பனர்கள். ஈழத்தில் ஆரிய பார்ப்பனர்கள் எவரும் கிடையாது, வேதம் ஓதுபவரும் கிடையாது. ஈழத்தில் செத்தவரெல்லாம் சூத்திர சைவ தமிழர்கள். தமிழ் சைவத்தை Hindu மதமாக ஆர் எஸ் எஸ் சனாதனவாதிகள் ஏற்க மாட்டார்கள். அர்ஜூன் சம்பத் ஈழத்திற்காக பேசுவது போல நடிப்பார். அவர் சூத்திர தமிழ் Hindu. ஆனால் நடிப்பிற்காக கூட எச்சு ராஜா ஈழத்தமிழனுக்காக பேச மாட்டார். அவர் ஆரிய Hindu சனாதன பார்ப்பனர். வங்கத்தில் நெருக்கடிக்குள்ளாகிறவன் ஆரிய பார்ப்பனன். இதனால்தான் ஈழத்து பிரச்சனை Hindu பிரச்சனையாகவில்லை என்கிறான் பாஜக சங்கி. அதாவது சைவர்களானாலும் அவர்கள் ஆரிய பார்ப்பனர்களாக இல்லாத காரணத்தினால் தமிழர்களை காப்பது எங்கள் வேலையல்லை என்கிறான் சங்கி. ஆனால் வங்கத்து இந்துக்கள் வேதம் ஓதும் ஆரிய Hindu பார்ப்பனர்கள், ஈழத்தமிழர்கள் சைவ தமிழர்கள். சமஸ்கிருத வேதத்திற்கு பதிலாக தேவாரம் திருவாசகம் பாடும் தமிழ் சைவர்கள். சமஸ்கிருத வேத இந்துக்களை மட்டுமே அக்மார்க் இந்துக்களாக ஆர் எஸ் எஸ் பிஜேபி கருதுவதால் வங்கதேச இந்துக்களுக்காக ஒப்பாரி வைத்து போராட்டம் நடத்துகிறது பாஜக. ஆனால் தமிழ், தமிழர், சைவம், தேவார திருவாசக எதிர்ப்பினாலேயே ஈழத்தமிழர்களின் படுகொலையை பாஜக தடுக்க முன்வரவில்லை. காங்கிரஸ் கட்சியும் தமிழர்களை படுகொலை செய்ய ராஜபக்சேவை ஆதரித்தது இதனால்தான். இதற்கு காரணம் என்ன? பாஜக ஆர் எஸ் எஸ் சங்கிகள் தமிழ் பாடல்களை, தமிழர் வழிபாடுகளை சூத்திர இந்துவாக ஒதுக்குவார்கள். தமிழர் கோவில்களில் தமிழில் மந்திரம் சொல்ல இதனாலேயே எதிர்ப்பு தெரிவிப்பார்கள். தமிழர்கள் அர்ச்சகர்களாக மாறுவதை இதற்காகத்தான் தடுக்கிறார்கள். இந்த பின்னணியாலேயே ஈழத்தை பாஜக ஆதரிக்காது. ஆனால் வங்கத்து இந்துவிற்காக போராட்டம் நடத்தும். வங்கத்தின் ஆரிய பார்ப்பானுக்கு தமிழ்நாட்டின் சூத்திர சங்கிகள் தங்களின் அடிமை விசுவாசத்தினால் போராட்டம் நடத்துகிறார்கள். அடிமைகளை பற்றி நமக்கு கவலை இல்லை. ஆனால் சங்கிகளின் தமிழின வெறுப்பு வரலாற்றை இளைஞர்கள் அறிய சில தகவல்களை பகிர்கிறேன். இது சங்கிகளின் தமிழின துரோக வரலாறு. ஈழத்தமிழர் இரத்தத்தில் கை கழுவும் சங்கிகளின் அரசியல். தனது தமிழின வெறுப்பு அம்பலமாகிறது என்பதால் பாஜக பதட்டமடைகிறது. இலங்கையில் தமிழர்களை கொலை செய்தது சிங்கள பௌத்த இனவெறி. இது இனவெறி மட்டுமல்ல, மதவெறியும் உள்ளடக்கியது. தமிழர் கோவில்களை ஆயிரக்கணக்கில் இடித்தது இலங்கை அரசு. இச்சமயத்தில் ஆர் எஸ் எஸ் அமைப்பு இலங்கையின் பௌத்த இனவெறி அமைப்புகளோடு கைகோர்த்து கொண்டு ஆதரித்தது.
கடந்த பத்து ஆண்டுகளில் கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான தமிழர் கோயில்கள் இடிக்கப்பட்டதற்கு பாஜக மோடி அரசு எந்தவித எதிர்ப்பையும் தெரிவிக்கவில்லை. இலங்கையின் பொதுபல சேனா எனும் பௌத்த இனவெறி அமைப்பும் ஆர் எஸ் எஸ்ஸும் புரிந்துணர்வை ஏற்படுத்திக் கொண்டுள்ளன. ஆர் எஸ் எஸ் மற்றும் Hindu மகா சபையின் தமிழின எதிர்ப்பு வெறி சிங்கள இனவெறிக்கு நிகரானது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பதில் பர்மாவில் பௌத்த பிக்குவான சாயாசன் தலைமையில் நடந்த எழுச்சியின் போது பௌத்த மத வெறியர்கள் ரங்கூனில் தமிழர்களை படுகொலை செய்தனர். இக்கலவரம் பர்மாவில் தமிழர்களுக்கு எதிரான இனப்படுகொலையாக விரிந்தது. இதை செய்த புத்த மதவெறியர்களுக்கு ஆதரவை கடிதத்தின் மூலமாக Hindu மகாசபை ஆர் எஸ் எஸ் அன்றைய காலகட்டத்தில் தெரிவித்தது. பௌத்த வெறியர்களுக்கும் ஆர் எஸ் எஸ் கும்பலுக்கும் நீண்ட நாள் தொடர்புண்டு. இரண்டாயிரத்தொன்பது ஈழ இனப்படுகொலை போர் நடந்தபோது காங்கிரஸ் சிங்களத்திற்கு ஆதரவாக இருந்ததால் ஈழத்தின் பாராளுமன்ற உறுப்பினர்கள் அன்றைய இந்தியாவின் எதிர்க்கட்சித் தலைவர்களான பாஜகவின் அத்வானி, வாஜ்பாயை அணுகி தமிழர்கள் மீதான படுகொலையை தடுத்து நிறுத்த கோரிக்கை வைத்தனர். ஆர் எஸ் எஸ் தலைவர்களையும் சந்தித்து கோரினர். நாக்பூரில் நடந்த ஆர் எஸ் எஸ் மாநாட்டில் போரை நிறுத்தும் கோரிக்கைக்கான ஆதரவை வழங்க வேண்டும் என்றும் சில ஈழத்தமிழர் கட்சி பொறுப்பாளர்கள் கோரிக்கை விடுத்தனர். ஆனால் ஆர் எஸ் எஸ் சங்பரிவாரங்கள் இலங்கைக்கு ஆதரவாக காங்கிரசின் பக்கம் நின்றார்கள். இரண்டாயிரத்து ஒன்பதுக்கு பின்னர் ராஜபக்சேவுடன், ரணில் விக்ரமசிங்கேயுடன், மைத்ரிபாலாவுடன் பாஜக கைகோர்த்து குஜராத்தி மார்வாடிகளுக்கு பல வணிக ஒப்பந்தங்களை பெற்றுக் கொடுத்தது. இந்த ஒப்பந்தங்களை பெறுவதற்காக ஐநா மனித உரிமை அவையில் இலங்கை மீது விசாரணை வருவதை இரண்டாயிரத்து பதினைந்தில் தடுத்தது மோடி அரசு. இன்று வரை தமிழர்களுக்கான நீதியை சர்வதேசத்தில் தடுத்து வைத்திருக்கிறது பாஜக. இப்படியாக பாஜகவின் தமிழின விரோதம் நீண்ட வரலாறு கொண்டது. வங்காளிக்காக போராடும் பாஜகவினர் ஈழத்தமிழனுக்காக போராட முன்வரமாட்டார்கள். ஏனெனில் தமிழர்கள் இந்துக்கள் அல்ல என்பது சங்கிகளுக்கு நன்கு தெரியும். தமிழர்கள் தனித்த சமய மத பழக்க வழக்கங்களை கொண்டவர்கள். நம் சாமி வேறு, சங்கிகளின் சாமி வேறு. அவனுக்கு ராமன் என்றால் நமக்கு ஐயனார். அவனுக்கு நெருப்பு புனிதமானது, நமக்கு தண்ணீர் தூய்மையானது. அவனுக்கு வெள்ளை என்பது ஒவ்வாமையின் அடையாளம், நமக்கு தூய்மையின் அடையாளம். அவனுக்கு பெண் என்பது தீட்டு, நமக்கு பெண் என்பது தாய்மை. தாய் தெய்வம் கொற்றவை அம்மன். அவனுக்கு சமஸ்கிருதம், நமக்கு தன்னிகரில்லா தமிழ். அவன் உணவை அபிஷேகம் செய்து வீணாக்குவான், நாம் படையிலிட்டு விருந்தளிப்போம். அவன் அனைத்திற்கும் ஆசைப்படு எனும் சந்நியாசி ஆவான், நாம் அனைத்தையும் துறக்கும் துறவியாவோம். தாய்மாமன் மகள் உறவுகள் நமக்கு நெருங்கிய உறவு, அவனுக்கு இது கிடையாது. ஆம், குல தெய்வங்கள் என்பவை நம் முன்னோர் வழிபாடு.
அவன் முன்னோர் வழிபாடு கொண்டவனல்ல. அவனுக்கு சொர்க்கம் நரகம் அடுத்த பிறப்பு நம்பிக்கை உண்டு என்பான். நமக்கு மறுபிறப்பு நம்பிக்கைக்கு பதிலாக சந்ததிகள் மீது மட்டும் நம்பிக்கை உண்டு. நமக்கு ஐந்திணை நில வாழ்க்கை உண்டு. அவனுக்கு திணை வாழ்வு கிடையாது. இந்த பட்டியல் நீளமானது. இதனாலேயே அவன் வங்காள பார்ப்பானுக்காக குரல் கொடுப்பான், ஈழத்தமிழனை கொன்றழிப்பான். இதை புரியாதவன் சங்கியாவான் அல்லது சீமானின் தம்பியாவான்.